Dear brother and sisters, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சோலோ லெவலிங்ல சீசன் ஒன்ல எபிசோட் த்ரீ தான். போனாலும் கொஞ்சம் ரிவன் பண்ணி நம்மளோட ஹீரோட பாயிண்ட் ஆஃப் இருந்து இப்ப நமக்கு காமிக்கிறானுங்க. நம்ம ஹீரோவும் உயிர் போற நிலைமையில இருக்க கங்க்ராச்சுலேஷன், நீங்க ஒரு பிளேயர் ஆயிட்டீங்கன்னு நோட்டிபிகேஷன் வருது. அடுத்த நொடியே பார்த்தா நம்ம ஹீரோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து கண்ணு முழிச்சு பாக்குறான். அது அவனோட கையும் காலும் திரும்பி வந்திருக்கு. அது அவனாலையும் நம்ப முடியல. இது என்ன ஒரு கனவான்ங்கிற மாதிரி பாக்குறான். அப்படியே அதே நேரத்துல அந்த இடத்துக்கு ஹண்ட்ரட் அசோசியேஷன்ல இருக்கிற சர்வீலன்ஸ் டீம்ல இருந்து ரெண்டு பேர் வரானுங்க. நாங்க வரும்போது டாக்டர்கிட்ட பேசிட்டு தான் வந்தோம். நீ மூணு நாளா சுயநலவிலே இல்லாம இருந்திருக்க. சரி, என் கூட வந்தவங்க எல்லாரும் இப்ப எப்படி இருக்காங்க? அதுக்கு அவரும் சொல்றாரு, சாங்கு கை போயிடுச்சு, இதுக்கப்புறம் அவர் ரிட்டையர் ஆகிறது தான் வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் லீஜோயும், ஏன்னா அவங்களும் மனதளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால இதுக்கப்புறம் அவங்க ஒரு ஹண்ட்ரா வேலை பார்ப்பாங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். இப்படி இவர் சொல்லும் போது நம்ம ஹீரோவுக்கு அந்த காடரான் டெம்பிள்ல நடந்ததுதான் ஞாபகம் வருது. நீங்க போன டபுள் டெஞ்சர்ல இருந்து மொத்தமா ஆறு பேர் மட்டும் தான் உயிரோட திரும்பி வந்திருக்கீங்க. அது சோ ஹண்ட்ரஸோட வேலை ரொம்ப டேஞ்சரானதா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ட்ராஜிக்கான அவுட்கம் எங்களால ஏத்துக்கவே முடியாது. ஏன்னா அங்க நடந்த சம்பவத்தை வெளில சொன்னதுக்கு அப்புறம் ஒயிட் டைகர் கில்ட சந்திக்க வைக்கவே முடியாது. இருந்தாலும் ரொம்ப ரேரா டபுள் அவேக்கன் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்கு. அப்படி ஆனா அவங்களோட ரேங்க் வந்து ஏ இல்ல எஸ் ரேங்குக்கு போயிடும். ஹீரோ எனக்கு இந்த மாதிரி நடக்கிறது கூட வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி நினைக்கிறான். அப்படியே அவரும் மீட்டருக்கு பக்கத்துல கை நீட்ட சொல்றாரு. அது இவரும் கொஞ்சம் யோசிக்கிறாரு. ஏன்னா வெளில வந்தவங்க எல்லாரும் அந்த டஞ்சன் குள்ள நடந்தது எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி லோவர் ரேங்க்ல இருக்கிற ஹண்டர் இவ்வளவு தூரம் வரை சர்வே பண்ணாங்கிறத இவராலையும் நம்ப முடியல. அப்படியே நம்ம ஹீரோட ஸ்கோர் ஈ ரேங்க் எடுத்துக்கிட்டாலே ஒரு எழுபதுக்கு மேலதான் இருக்கும். ஆனா இவனுக்கு ஒரு சிவிலியனுக்கு இருக்கிற அளவு தான் இருக்கு. அதோட அந்த டஞ்சன் வேற க்ளோஸ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் உள்ள போய் கூட பார்க்க முடியாதுன்னு யோசிக்கிறான். அப்பனா இது என்னால மட்டும் தான் பார்க்க முடியும். அதே மாதிரி இது டச் பண்ற மாதிரி இருக்கிற பேனலும் கிடையாது. இதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ இதே பேனல்ல காடரான் டெம்பிள்ல பார்த்திருப்பான். அப்படியே அதே நேரத்துல அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோட தங்கச்சி வந்து நம்ம ஹீரோவை பிடிச்சி வச்சு திட்ட ஆரம்பிச்சாரா. இப்படி இவ திட்டிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம ஹீரோ காது கொடுத்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கான். ஏன்னா கேட்காம விட்டா அதுக்கு தனியா வச்சு திட்ட ஆரம்பிச்சிருவா. ஏன் நான் உன்னை எவ்வளவு பேசிட்டு இருக்கேன், நீ என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு அதுக்கு தனியா பேச ஆரம்பிச்சிடுறா. ஏ ஜீனா, உன்னால இதை பார்க்க முடியுதாங்கிற மாதிரி நம்ம ஹீரோ கேக்குறான். என்ன என் கதையிலே இப்போ சுத்துறியா, இங்க ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி இவ சொல்றா. கேம பத்தி கேக்குறியே, உனக்கு என்ன நெட்டு கிட்டு கலந்துடுச்சா? அதெல்லாம் இல்ல, கேம்னு எடுத்துக்கிட்டா மெசேஜ் பாக்ஸ் இருக்கும்ல, ஆ இருக்கும் இருக்குங்கிற மாதிரி இவ சொல்றா. ஹீரோ அந்த பிளேயருக்கு என்ன அர்த்தங்கிற மாதிரி யோசிக்கிறான். நல்ல வேலை உனக்கு எதுவும் ஆகல, சரி நான் கிளம்புறேங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹீரோட தங்கச்சி போறா. அது அவளோட ஃப்ரெண்டு கூட உள்ள வராம வெளில தான் நின்னுகிட்டு இருக்கிறா. இங்க நம்ம ஹீரோ நோட்டிபிகேஷன்ல இருக்கிறத படிச்சு பாக்குறான். நாங்க பிளேயருக்கு ஏத்த மாதிரி சிஸ்டத்தோட டிசைன் அமைச்சிருக்கோம். சிஸ்டம் சொல்றதை கேட்கலாம்னா உங்களுக்கு பெனால்டி கிடைக்கும். அது நீங்க பண்றது எல்லாத்துக்கும் சேர்த்து உங்களுக்கு ரிவார்டும் கிடைக்கும். என்ன டெய்லி கொஸ்டின் போட்டிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ உள்ள போய் பாக்குறான். என்ன புஷ் அப் சிட் அப் ஸ்குவாடு ரன்னிங்கா, இதுல வேற சிஸ்டம் இவரும் நம்ம ஹீரோ டபுள் அவாக்கன் ஆனதை பத்தி சேர்மன் கோகிட்ட பேசிட்டு இருக்காரு. அது டஞ்சன் பிரேக் எந்த மாஸ்டரும் வெளில வரல, அது வரை சந்தோஷம் தான். இருந்தாலும் டஞ்சனை பொறுத்தவரை அதுக்குள்ள ஏகப்பட்ட மிஸ்ட்ரிஸ் இருக்கு. அதனால இது ஒரு வேற சொல்றாரு. இந்த கண்ட்ரிலே மொத்தமா அஞ்சு பெரிய கண்ட்ரி ஸ்கில் இருக்கு. அதுல நம்மள ஒரு ஆளுங்கிறத நல்லா தெரிஞ்சுங்க. இருந்தாலும் இன்டர்நேஷனல் அளவுக்கு பாக்குறப்ப நம்ம ஒன்னும் பெரிய ஆள் கிடையாது. நமக்கு தனியா கிடைக்கிற ரேங்க் அதிகப்படுத்திக்க முடியாட்டியும் நம்மளோட காம்பேட் எபிலிட்டி அதிகமாக்கிக்க முடியும். ஏன்னா நேரம் வரும்போது நம்ம தயாராகல பன்னெண்டு மணி ஆகவும் நம்ம ஹீரோ டெய்லி கொஸ்ட் முடிக்காதனால பெனால்டி கிடைக்குது. அதுவும் என்ன மாதிரி பெனால்டினா நம்ம ஹீரோ இந்த சென்டிமீட்டர் இருந்து நாலு மணி நேரம் சர்வே பண்ணணுமா. ஹீரோ என்ன விளாடுறீங்களாங்கிற மாதிரி ஷாக் ஆகுறான். அது அங்க வேலை பார்க்குற நேரத்துல ரூம்ல வந்து பாக்குறாங்க, நம்ம ஹீரோ ஆளையே காணோம். ஏன்னா அப்படியே அவன் டைமரை பாக்குறான். பார்த்தா இன்னும் ரெண்டு மணி நேரம் பேலன்ஸ் இருக்கு. இங்க இவங்க ரெண்டு பேரும் நம்ம ஹீரோவை தேடிக்கிட்டு இருக்காங்க. இங்க நம்ம ஹீரோ கிட்டத்தட்ட அந்த சென்டிமீட்டர் மாதிரி இருப்பான். ஆனா கடைசி நேரத்துல டைமர் முடிஞ்சதுனால அது இன்ஸ்டன்டா க்ளோஸ் ஆயிடுது.
பெனால்டி என்ன இவ்வளவு பயங்கரமா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த இடத்துல மயங்கிடுறான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் நம்ம ஹீரோ ஜோ கிட்ட பேசிட்டு இருக்கிறான். பரவாயில்ல நான் முன்ன இருந்ததோட நல்லாவே ரெக்கவரி ஆயிட்டேன்னு, இருந்தாலும் நீ பண்ண வேலையால நான் இன்னும் அதுல இருந்து வெளில வரவே இல்லை தெரியுமா. ஹீரோ பரவாயில்ல வீடு பாத்துக்கலாம்ங்கிற மாதிரி சொல்றான். இதை கேட்டு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ டஞ்சன் போற மாதிரி இருந்துச்சுன்னா என்னையும் சேர்த்து கூட்டிட்டு போங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி இவங்க சொல்லிட்டு சிரிக்கிறதுக்கு எடுத்துட்டு வராங்க. வந்து பாக்குறப்ப நம்ம ஹீரோ அந்த இடத்துல ஓடிக்கிட்டே இருக்கிறான். அங்க வேலை பாக்குற நர்ஸ் எல்லாமே நம்ம ஹீரோ கண்ணை முழிச்சதுல இருந்து ஓடிக்கிட்டு தான் இருக்காங்கிற மாதிரி சொல்லுதுங்க. நான் எவ்வளவு சொல்லி பார்த்தா பொறுமையா இது எல்லாத்தையும் பண்ணுங்க, ஆனா அவர் கேட்கற மாதிரி தெரியல. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இவருக்கு பயங்கரமா அடிபட்டு இருந்துச்சு. இப்ப பாக்குறப்ப அவர் ஓடிக்கிட்டு இருக்காரு. ஓபன் பண்ண முடியுங்கிறத நம்ம ஹீரோ தெரிஞ்சுக்கிறான். அப்படியே அதே நேரத்துல டி ரேங்க் சி ரேங்க்ல பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அப்படி ரிப்போர்ட் பண்ணாலும் மக்கள் யாருமே இது பெருசா எடுத்துக்கல. ஏன்னா அதை ஹண்ட்ரட்ஸ் பாத்துப்பாங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. இங்க நம்ம ஹீரோவும் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற அவனோட அம்மாவை பாத்துக்கிட்டு இருக்கிறான். இப்படி இவங்க ஆனதுக்கான காரணம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி இட்டர்னல் ஸ்லீப்ங்கிற ஒரு டிசீஸ் உங்களுக்கு வந்திருக்கும். அதுவும் இந்த டிசீஸ் பத்தாயிரம் பேருக்கு வரதுக்கு தான் வருமா. அது இந்த டிசீஸ் எல்லாம் கேக்கானதுல இருந்து என்னென்ன பண்ணாங்கிறத எல்லாத்தையும் நினைச்சு பாக்குறான். ஒரு வாட்டி ஒரு டஞ்சனா காபிலன் கொல்றதுக்காக போயிருக்கப்ப அவன் கூட வந்தவனுங்களே அவனை ரொம்ப மோசமா பேசுனது எல்லாத்தையும் நினைச்சு பாக்குறான். இப்ப நம்ம ஹீரோட ஸ்ட்ரென்த் முன்ன இருந்ததோட ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதனால அந்த இன்ஸ்டன்ட் டஞ்சனுக்குள்ள போகலான்னு முடிவு பண்றான். சோ நம்ம ஹீரோ எடுத்துக்கிட்டா அவன் எல்லாத்துக்குமே கொஞ்சம் ரெடியா தான் வந்திருக்கான். அப்படியே பாக்கெட்ல இருந்து அந்த கீ எடுக்கவும் அது போறதுக்காக ஒரு இடம் ஓபன் ஆகுது. ஹீரோ அந்த கீயை இன்சர்ட் பண்ணி தருவோம். அது அடுத்த செகண்ட் ஒரு இன்ஸ்டன்ட் டஞ்சனா ஓபன் ஆயிடுது. அப்படியே நம்ம ஹீரோ உள்ள போகவும் இன்னைக்கு இன்ஸ்டன்ட் டஞ்சனுக்குள்ள வந்திருக்கீங்கன்னு நோட்டிபிகேஷன் வருது. அப்படியே அவன் திரும்பி பார்த்தா அவன் வந்த பார்த்தா அப்படியே க்ளோஸ் ஆயிடுது. ஆனா அதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோவை புரிஞ்சுக்கிறான். நம்ம ஹீரோவால இதை ஏத்துக்கவே முடியல. ஏன்னா முடியாத பட்சத்துல திரும்பி போயிடலாம் தான் முடிவு பண்ணிருந்தான். ஆனா இப்ப திரும்பி போறதுக்கு வாய்ப்பு வெளில ஸ்டோனை யூஸ் பண்ணணும். ஹீரோ புரிஞ்சுக்கிறான் டஞ்சன் கிளியர் பண்ற வரையும் இங்கிருந்து வெளில போக முடியாதுன்னு. நான் இதுக்கு முன்னாடி ஈராங்க்ல இருக்கிற மாஸ்டர்ஸ கூட கொண்டது கிடையாது. இப்ப பாஸையே போட்டு தொல்ல சொல்றானுங்க. இதை விட்டாலும் வேற வழி இல்ல. அப்படியே நம்ம ஹீரோ நடந்து போயிட்டு இருக்கிறப்ப ஒரு மூணு காபிளின் வந்து நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண வருதுங்க. ஹீரோ அவனால முடிஞ்ச அளவுக்கு அதுங்களை சமாளிக்கிறான். ஒரு வழியா ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் அந்த மூணுத்தையுமே நம்ம ஹீரோ கொண்டாடுறான். பரவாயில்ல நான் ஸ்ட்ராங் ஆயிட்டேங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சந்தோஷப்படுறான். ஆனா அடுத்த நொடியே நம்ம ஹீரோ அட்டாக் பண்றதுக்காக ஸ்ட்ராங்கா இருக்குங்கிற மாதிரி நம்ம ஹீரோ நினைக்கவும் அவனோட கால்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. ஹீரோ அதுக்கு முன்னாடி எல்லாம் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி நினைக்க யாரும் ஹீலர் வரல, கண்டிப்பா இந்த இடத்துல நான் சாகிறது கூட வாய்ப்பு இருக்கு. அப்படி இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது.